நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி சூப் ரசம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போமா? தக்காளி 100 எடுத்து 100லேருந்து 150 இருக்கும். 5 தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். 100 பெரிய வெங்காயம் நைஸாக நறுக்கி வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு, பூண்டு ஒரு பூண்டு முழுசாக ஒரு பூண்டு எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சு நறுக்கி வச்சுருக்கோம். பிரியாணி இலை ஒரு இலை எடுத்து பிச்சு வச்சுருக்கோம். பட்டை கொஞ்சம், 2 ஏலக்காய், 2 கிராம்பு. தக்காளி சூப் ரசம் வைக்கிறதுக்கு அரிசி களையிறோம் இல்லையா, அந்த தண்ணியில் வச்சோம்னா நல்லாயிருக்கும். அதனால் அரிசி களைஞ்சி முதல் தண்ணியை எடுத்துகிட்டு ரெண்டாவது தண்ணி அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கு சமையல் எண்ணெய். அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கோம். வாங்க நாம் சூப் எப்படி செய்யுது, சூப் ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நம்ம சூப் ரசம் செய்யறதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுட்டு சமையல் எண்ணெய் சேர்க்குறோம். சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் சேர்க்குறோம். வதங்கவும் நம்ம பூண்டு சேர்க்குறோம். பூண்டு வதங்கவும் வெங்காயம் சேர்க்குறோம். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்குறோம். வெங்காயம் வதங்கவும் நம்ம தக்காளியும் ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையும் சேர்க்குறோம். கூடவே மஞ்சத்தூள் சேர்க்குறோம், உப்பையும் சேர்க்குறோம். இது நம்ம வயிற்று வலி, வயிறு உஷ்ணமாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா தக்காளி சேர்றதுனால குளிர்ச்சியாக இருக்கும். பூண்டும் அதிகமாக சேர்க்கறதுனால குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம சாதா ரசத்துக்கு வந்து மிளகு ஜீரகம் சேர்ப்போம். இதுக்கு வந்து மிளகு ஜீரகம் தேவையில்லை. இது வந்து சாதத்துக்கு போட்டுட்டு சாப்பிடலாம். குடிக்கணும், நம்ம வந்து சூப்பு மாதிரி குடிக்கணும்னா அப்போ நம்ம வந்து மிளகு பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கவும் நம்ம அரிசி கலஞ்ச தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்க்கணும். வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம அரிசி களைஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியை இப்போ சேர்க்கணும்.
நம்ம தக்காளி ரச சூப் சரியாக ரெடி ஆகிடுது. அவ்வளோதான். இது வந்து சாதத்துக்கு போட்டுட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம அங்கே சளி பிடிச்சிருக்கு, தொண்டை கரகரன்னு இருக்குது அப்படின்னு குடிக்கணுங்கக்குள்ளார கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்து நம்ம சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். நம்ம தக்காளி ரச சூப்பு ரெடி ஆகிடுது. இதை வந்து நம்ம சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், இட்லிக்கு கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.